கந்த வேளை எந்த வேளையும் தியானித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நாளும் தன்னுடைய நாளும் இன்னிசையா.
பொய்யா வளமை தரும் பெருமை பொருநைத் துறையில் நீராட்டி.
இந்த மாடியில வீடியோ எடுத்தாங்கல்ல.
காலால் அழிக்கை கடலைதான் காப்பான் அழிக்கத் தொடங்கில் எங்கள்
கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு பாடலை இறைவனுடைய திருச்சபைக்கு விண்ணப்பம்.
திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதும மலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என.
கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு பாடலை எம்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறார்கள்.
வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேல் மலையோடுது.
முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலாதே. முந்தை வினையேனை ஆழத்தானு முனை மீதே. திந்தி திமி தோதி தீமி தீமி தந்த தன தான விந்தை குலமாறு வேளை கார செஞ்சொல்லடியார் வார கார.
அதில் போய் செஞ்சிடலாம் நீங்கள். காலையில் போய்
அருமடலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் துதியான்று திரியும்.
சரி ரைட், நான் பாட்டு அடி வந்துடலாமா? வந்துடும்ல.
தேவர் திரும்பி வந்து முருகப்பெருமானிடத்திலே, பெருமானே, சூரனுக்கு நான் சொல்லுகிற அறிவுரை எதுவுமே காதில் ஏறாது, அவனுக்கு தங்கள் வேல் ஒன்றுதான் பதில் சொல்லும் என்று சொல்லிவிட்டு படைகளோடு முருகப்பெருமான் புறப்பட்டு போருக்கு இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே இணைந்து அதை நமக்கு வழங்க வந்திருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தினுடைய ஓதுவாமூர்த்திகள் திரு சு திருஞான சம்பந்தம், ப. கோமதி சங்கர், திரு மூக்கையா நயினார், மயிலையிலிருந்து சென்னை மயிலாப்பூரிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய சர்க்குருநாதன் ஓதுவார், பழமுதிர்ச்சோலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மகே.
இரண்டாம் படை வீடாக விளங்குவது திருச்செந்தில் என்று சொல்லக்கூடிய இந்த செந்திலம்பதி. இந்த செந்திலம்பதியிலே மூலஸ்தானத்திலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய செந்தில் ஆண்டவரை நாம் எது கேட்டாலும் எப்படி இல்லை என்று சொல்லாது வாரி வாரி வழங்குகின்ற வள்ளலாக விளங்குகின்றாரோ, அதே போல இந்த ஆலயத்திலே இன்னும் ஒரு மூலஸ்தானத்திலே எழுந்தருளாலும் இந்த திருச்செந்தூரிலே சண்முகருக்கு என விசேஷமான சிறப்பான வழிபாடுகள் உண்டு. இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சண்முகரை உலா சென்று வந்த சண்முகர் என்று கூட சொல்லலாம். இங்கிருந்து நகர விடாது முருகப்பெருமான் தடுத்து ஆட்கொண்டு அருளுகின்றார். கடலிலே கொந்தளிப்பு ஏற்படுகின்றது. கப்பல் அவர்களால நகர்த்த முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ அந்த கப்பலிலே இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள், உள்ளே இருக்கிறது ஏதோ ஒரு தங்க விக்கிரகம். இருந்த சண்முகரை மீண்டும் கொண்டு வந்து இங்கு வந்து வழிபட்டதாக இந்த ஆலயத்திலே ஒரு வரலாறு உண்டு. அப்போ மூலஸ்தானத்திலே இருக்கிற சண்முகர் உலா போய் வந்த மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆனந்தமாக அற்புதமாக இங்கே ஒரு சக்கரவர்த்தி நடைபெறக்கூடிய ஆவணி மாசி திருவிழாவின் போது மும்மூர்த்திகளினுடைய ஸ்வரூபமாகவே இங்கே சண்முகர் காட்சி தருகின்றார். அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த இந்த திருச்செந்தூரிலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சண்முகரை வழிபட்டாலே கிடைக்கும் என்பதனால் தான் இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு மூலஸ்தானம் போல் நாம் பூஜை செய்வதற்கு நீராடுவதற்காக கடலிலே நீராடி நன்னீரிலே நீராட வேண்டும் என்று தன்னுடைய வேலாயுதத்தினாலே உண்டாக்கியதுதான் நாழிக்கிணறு. இன்றைக்கும் கந்த புட்கரணி நாழிக்கிணறு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தீர்த்தமானது முருகன் தன்னுடைய ஞான வேலாயுதத்தினால் உண்டாக்கியதனால் இது ஞான தீர்த்தமாகவே நமக்கு விளங்குகிறது. வழிபட்ட பிறகு நாம திரும்ப மேலே ஏறி வருகின்ற போது எந்த பக்கத்தின் வழியாக நாம் வெளியேறி வந்தாலும் மேலே ஏறித்தான் வர வேண்டும். எவ்வளவு இறங்கு முகமாக உள்ளவரும் என்னுடைய சன்னதிக்கு வந்து சென்று விட்டால் அவரினுடைய வாழ்க்கையை நான் ஏற்றி காட்டுவேன் என்று சொல்லக்கூடிய வள்ளலா.
சூரன் உடலது வாரி சுவரிட வேலை விட பெருமாளே.
செந்தில் ஆண்டவர் 3ஆம் ஆண்டு திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தை நிகழ்த்தி அருளினார். தற்போது ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ விதுசேகர பாரதி மகா சுவாமிகள் ஆதிசங்கரர் தீராத நோயை தீர்த்த இந்த திருத்தலத்திற்கு தன்னுடைய குருநாதரினுடைய நினைவாக இங்கே வருகை தந்து இங்கே நமக்கு இருந்தால் கிடைக்காதது எல்லாம் கூட நமக்கு கிடைக்கும். நமக்கு இல்லை என்று ஒன்றை சொன்னால் கூட அதை உண்டு என்று தரக்கூடிய சக்தி படைத்த தெய்வமாக நம் சொந்த கடவுளாம் கந்த கடவுள் நமக்கு விளங்குகின்றார். தன்னால் பேச முடியாது என்று வருத்தப்பட்ட தன்னுடைய பிள்ளையை அழைத்து கொண்டு வந்து குமரகுருபரரின் தாயாருடைய கருணையை பெற வேண்டும் என்று அவர்கள் ஒவ்வொருவரும் 2, 3, 4, 5 என்று 48 நாட்கள் முருகப்பெருமானை வேண்டி பிரார்த்தனை செய்தனர். அந்த மண்டலமும் நிறைவு பெறப் போகின்றது. ஆனால் இங்கே முருகப்பெருமானோ என் குழந்தையை பேச வைக்கவில்லையே, நாங்கள் எதற்காக வாழ வேண்டும் என்று எண்ணிய குமரகுருபரரின் தாய் தந்தையர் அந்த குழந்தையை கையில் பிடித்துக் கொண்டு கடலுக்குள்ளே சென்று இறங்கி விடலாம் என்று முடிவு செய்து கடலிலே தங்களுடைய மரணத்தை தேடி சென்று கொண்டிருக்கிறார்கள். கடலிலே நடந்து செல்ல செல்ல குழந்தையின் கழுத்தளவிற்கு தண்ணீர் வந்து விடுகிறது. இருந்து ஒரு தோள் தட்டியது. தட்டிய உடனே அந்த குழந்தை திரும்பியது. தாய் தகப்பனும் திரும்பினர். இந்த குழந்தை போலவே ஒரு சிறு குழந்தை அங்கே நின்று கொண்டிருக்கின்றது. யார் அந்த குழந்தை என்று ஆச்சரியத்தோடு பார்க்கிற போது அந்த குழந்தை இந்த குமரகுருபரனை பார்த்து கையில் ஒரு பொருளை காட்டி இது என்ன என்று கேட்டது. பேச முடியாத பிள்ளை எப்படி பேசும்? தாய் தந்தையர்கள் தவித்து நின்றனர். ஆனால் ஊமை குழந்தையோ வாய் திறந்து அதை பூ என்று சொல்லியது. கையில் காட்டியவர் யார்? கந்தக்கடவுள். கந்தக்கடவுள் என்ன என்று கேட்ட பிறகு பேசாத நாக்கு கூட பேசும் என்பதை
அருள் புரிவார் திரு ஆறுமுகா. வளமையும் இளமையும் ஈந்திடுவார். வளமையும் இளமையும் ஈந்திடுவார். ஸ்ரீ முருகா ஜெய முருகா, ஸ்ரீ முருகா ஜெய முருகா, ஜெய ஜெய முருகா ஸ்ரீ முருகா, ஜெய ஜெய முருகா ஸ்ரீ முருகா. வாழ்வுதனில் மேன்மை பெற, வாழ்வுதனில் மேன்மை பெற, வழியை காட்டும் வடிவேலா, வழியை காட்டும் வடிவேலா. தீரமும் வீரமும் நான் மாதா பிதா குரு நீ என்றோ, மாதா பிதா குரு நீ என்றோ, நீதான் என்னை நினைவேனோ, நீதான் என்னை நினைவேனோ. ஸ்ரீ முருகா முருகாரோ வாராயோ,
திருவருள் தருவே வருவாயே,
திருவருள் தரவே வருவாயே,
திருமுருகா நீ வருவாயே,
திருமுருகா நீ வருவாயே. ஸ்ரீ முருகா ஜெய முருகா,
ஜெய முருகா,
ஜெய ஜெய முருகா ஸ்ரீ முருகா.
ஜெய ஜெய முருகா.
ஜெய ஜெய முருகா ஸ்ரீ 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 முருகா.
ஸ்ரீ முருகா ஜெய முருகா, ஸ்ரீ முருகா ஜெய முருகா, ஜெய ஜெய முருகா ஸ்ரீ முருகா.
ஜெய ஜெய முருகா
ஜெய ஜெய முருகா ஸ்ரீ முருகா.
ஜெய ஜெய முருகா ஸ்ரீ முருகா.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. செய்யப்பட்ட கடங்கள் மூலஸ்தான விமானத்தை வந்து அடைந்து கொண்டிருக்கிறது. வள்ளி வேலுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதருக்கு, பூஜா மூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானுடைய பேரருள் பெருங்கருணை அற்புதமாக யாகசாலையிலே வைத்து பூஜை செய்யப்பட்ட புனித கடங்களானது அந்தந்த விமானத்தை வந்து அடைந்து தொடர்ந்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது சீரோடும் சிறப்போடும் நமக்கு நடைபெற இருக்கின்றது. அழகாக, ஆனந்தமாக, அற்புதமாக நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையின் துணையாக நமக்கு காட்சி தரக்கூடியவர் செந்தில் ஆண்டவர். வாழ்க்கையில் நாம் யார் யாரையோ துணை என்று நம்பிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த துணைகள் எல்லாம் நமக்கான துணைகள் அல்ல. விழாவிலே எல்லோரும் அவனுடைய பேரருளை கேட்டு மகிழ்கின்றோம். நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் துணையாக அமையக்கூடியது முருகா என்கின்ற நாமங்கள் என்று சொன்னார் அருணகிரிநாத சுவாமி. முருகா என்பது நாமமா நாமங்களா, அது ஒருமையா பன்மையா என்று கேட்டால் அது ஒருமை நாமம் அல்ல, பன்மை நாமமே என்பதை அருணகிரி பெருமான் நிரூபித்திருக்கின்றார். மு என்பது முகுந்தனையும், ரு என்பது ருத்ரனையும், கா என்பது பிரம்மனையும் குறிக்கும். ஆக
முருகா என்னும் நாமங்கள் மீத பழிக்கு துணை அவன் பன்னிரு
வடிவேல் அழகா முருகையா.
அருளி செய்த அற்புதமான அருளை நிகழ்த்தியவர் இந்த செந்தில் ஆண்டவர். அதனால் தான் அருணகிரிநாத சுவாமிகள் இந்த முருகப்பெருமானை பற்றி சொல்லுகிற போது சைவத்தையும் வைணவத்தையும் இணைத்தே நமக்கு பல இடங்களில் பாடியிருக்கிறார். மாலோன் மருகனை, மன்றாடி மைந்தனை, வானவர்க்கும் மேலான தெய்வனை, மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயற் பொழில்.
நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான் முகனே. திருச்செந்தூர் முருகனடி அம்மா, திருச்செந்தூர் அடியம்மா, அம்மா, திருச்செந்தூர் முருகனடி அம்மா, அம்மா, தீவினையை தீர்த்திடுவான் அம்மா, அம்மா, தீவினையை தீர்த்திடுவான் அம்மா, அம்மா,
திருச்செந்தூர் முருகனடி அம்மா, அம்மா,
திருச்செந்தூர் முருகனடி அம்மா, அம்மா,
தீவினையை தீர்த்திடுவான் அம்மா, அம்மா,
தீவினையை தீர்த்திடுவான் அம்மா, அம்மா, திருச்செந்தூர் முருகனடி அம்மா, திருச்செந்தூர் முருகனடி அம்மா. மயில்
கூடிய நம்முடைய கந்தக் கடவுள் மாற்றவே முடியாது என்று சொல்லக்கூடிய தலையெழுத்தையும் மாற்றும் தன்மை படைத்த தெய்வமாகவே நமக்கு இங்கே விளங்குகின்றார். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா என்கின்ற அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம். வெற்றிவேல் மாணிக்கவேல் முருகனுக்கு, வீரபாகு தேவருக்கு, வீரகேசரி தேவருக்கு, வீர மகேந்திரருக்கு, வீர மகேஸ்வரருக்கு, வீர புரந்தரருக்கு, வீராந்தக தேவருக்கு, வீரதீர தேவருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதனுக்கு, பூஜா மூர்த்திக்கு, பழனிமலை பாலனுக்கு, முருகனுக்கு, சிறுவாபுரி கந்தனுக்கு, கந்தக்கோட்டத்து தெய்வத்திற்கு, வடபழனி வள்ளலுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, சோலைமலை அழகனுக்கு, எட்டுக்குடி வேலனுக்கு, சிக்கல் சிங்காரநாதனுக்கு, வயலூர் முருகனுக்கு, திருப்போரூர் முருகனுக்கு, ஓதிமலை நாதனுக்கு, தோரணமலை நாதனுக்கு, வேலாயுத சுவாமிக்கு, அரோகரா, அரோகரா, அரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. முருகனுக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் முருகனுக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. அங்கே உள்ள முருகனுக்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா. அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா, அரோகரா, அரகரோகரா.
அரோகரா, அரோகரா, அரகரோகரா.
அரோகரா, அரோகரா, அரகரோகரா.
அரோகரா, அரோகரா, அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு
தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்திலிருந்தே தொட்டு வச்சுக்கணும்.
சக்தி வடிவேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடிவேலன் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயில் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
அரோகர, அரோகர, அரகரோகரா. அரோகர பாலனுக்கு அரகரோகரா.
பரமசிவபாலனுக்கு அரகரோகரா.
பன்னிருகை கொண்டவர்.
இப்படி போங்க, போங்க. முடிஞ்சது, கும்பிடு வச்சுக்கோங்க. கீழே இறங்குங்க. போங்க சார், இங்க நிக்காதீங்க, அப்படியே கீழே மூவ் பண்ணுங்க. போங்க. வர இறங்குங்க. இறங்குங்க, இறங்குங்க தம்பி, இறங்குங்க. மூவ் பண்ணுங்க, முன்னாடி மூவ் பண்ணுங்க. போங்க.
தவம் போலும் ஒரு குழந்தையைப் போல் கனவில் திருக்கோலம்.
ஆ, நெட்டு சுத்தமா இல்ல, அள்ளிச்சா நெட்டு இல்லை. சன்ம சாயந்தரமா.
ஒரு குழந்தையைப் போல் கனவில் திருக்கோலம் கண்டு விளையாடினான் கை மேலும் கந்தன் தந்தான தந்தான என்று மடிமேலும் தந்தையுடன் அன்னை செய்த தவம் போலும். ஆஹா.